இன்று நாம் இந்திய வரலாற்றின் மிக முக்கியமான நாளை பற்றி அறியப் போகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தாறாம் நாள் குடியரசு தினமாக கொண்டாடப்படுவது ஏன்? இதன் பின்னணியும் முக்கியத்துவமும் என்ன என்பது குறித்த தகவல்களை விரிவாக அறியலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்று ஒரு சுதந்திர நாடாக மாறியது. ஆனால் சுதந்திரத்திற்குப் பிறகு இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடாக திகழ எங்கள் சொந்த அரசியலமைப்பை உருவாக்குவது மிக அவசியமாகியது. இதன் மூலம் நாடு ஜனநாயக அடிப்படையில் அனைவருக்கும் சம உரிமையையும் சுதந்திரத்தையும் வழங்கும் ஒரு சிறந்த குடியரசாக மாற முடியும். இந்த புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான ஒரு நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. குழுவின் முக்கிய பணி இந்தியாவின் பல்வேறு மதம், மொழி, கலாச்சாரம் மற்றும் பழக்கவழக்கங்களை கருத்தில் கொண்டு அனைவரையும் இணைக்கும் ஒருங்கிணைந்த சட்ட அமைப்பை உருவாக்குவதேயாகும். இந்திய அரசியலமைப்பு உருவாகிய சரித்திரம். இக்குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் தனது பணியை தொடங்கியது. சுமார் இரண்டு ஆண்டுகள், பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்கள் ஆகிய காலகட்டத்தில் குழு நூற்று பதினான்கு உட்கட்டமைப்பு கூட்டங்களை நடத்தி அரசியலமைப்பின் முதல் வரைவை தயாரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தாறாம் தேதி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டது. எனினும் இதை நடைமுறைக்கு கொண்டுவர ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதியை தேர்வு செய்யப்பட்டது. அதற்கு முன் ஜனவரி இருபத்தாறாம் தேதியை தேர்வு செய்தது ஏன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு என்பதன் முக்கியத்துவம். இந்த தேதியை குறித்தெடுப்பதற்கான முக்கிய காரணம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு இதே நாளில் லாகூர் நகரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் முழு சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. இதை நினைவுகூரும் விதமாகவே ஜனவரி இருபத்தாறாம் தேதியில் அரசியலமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு இந்தியாவின் புதிய துவக்கம். இந்த நாள் இந்தியா ஒரு சுயாட்சியுடனான ஜனநாயக குடியரசாக மாறிய நாள். உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. இதன் மூலம் மதம், மொழி மற்றும் சாதி பேதங்களை மீறி அனைத்து இந்தியர்களுக்கும் உரிமை, சமத்துவம், சுதந்திரம் மற்றும் நீதி வழங்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் சிறப்பம்சங்கள். இந்திய அரசியலமைப்பு உலகின் மிக நீளமானது மாத்திரம் அல்ல, அதனுடைய அமைப்பில் உள்ள நுட்பமான விதிமுறைகளும் அது சிறப்பாக கருதப்படுவதற்கான காரணங்களில் ஒன்றாகும். இதில் அடங்கியுள்ள முன்னூற்று தொன்னூற்றைந்து பிரிவுகள் மற்றும் பன்னிரண்டு அட்டவணைகள் இந்தியாவின் சட்டத்தின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியவை. அவற்றுள் முதலாவது அரசியலமைப்பின் மூலக்கூறுகள். அரசியலமைப்பு சட்டம் அடிப்படையாக கொள்ளப்படும் மூன்று முக்கிய அடிப்படைகளை முன்னேற்படுத்துகிறது. அவை சமத்துவம், சுதந்திரம் மற்றும் சமூக நீதி. இரண்டாவது, அனைவருக்கும் உரிமை. அரசியலமைப்பு அனைத்து இந்தியர்களுக்கும் சம உரிமைகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. இதன் மூலம் பெண்கள், சிறுபான்மையினர் மற்றும் பின் தங்கிய சமூகங்களை முன்னேற்றுவதற்கான பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மூன்றாவது, சுயாட்சி மற்றும் பகிர்ந்தாட்சி.
இந்திய அரசியலமைப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான அதிகாரங்களை தெளிவுபடுத்தி, நாட்டு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தின் கொண்டாட்டங்கள். குடியரசு தினம் இந்தியா முழுவதும் மிக திருவிழா கோலமாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக டெல்லியில் நடைபெறும் குடியரசு தின அணிவகுப்பு உலக புகழ் பெற்றதாகும். இதில் ஜனாதிபதி தேசிய கொடியை ஏற்றுவதோடு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார பவனிகள் மற்றும் ஆயுதப்படையினரின் அணிவகுப்பு இடம்பெறும். அணிவகுப்பில் இந்தியாவின் பாதுகாப்புப் படைகளின் வீரத்தையும் நவீன ஆயுதங்களை சந்திக்கக்கூடிய திறமையையும் விளக்கும் நிகழ்ச்சிகள் இடம்பெறும். தமிழ்நாட்டில் குடியரசு தினம் பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாணவர்கள் மற்றும் மாணவியர் தேசிய கொடியை ஏற்றி நாட்டுப்பற்று பாடல்களை பாடுவர். இந்தியாவின் சிறந்த பங்களிப்பு செய்தவர்களுக்கு பத்ம விருதுகள், பரமவீர சக்ரா போன்ற விருதுகள் குடியரசு தினத்தில் வழங்கப்படும். இந்தியாவின் வளர்ச்சியில் குடியரசு தினத்தின் தாக்கம் எவ்வாறு இருந்தது? இந்தியாவினுடைய பல்துறை சாதனைகள் குடியரசு தினத்தில் நினைவு கூறப்படுகின்றன. தொழில்நுட்பம், வானியலியல், கல்வி மற்றும் மருத்துவத் துறைகளில் இந்தியா உலக நாடுகளை விட முன்னேறியுள்ளது. இந்தியாவின் அடுத்த தலைமுறையான இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மூன்றாம் நீராய் திகழ வேண்டும். குடியரசு தினம் போன்ற நாட்கள் இளைஞர்களுக்கு நாட்டின் அடிப்படை தத்துவங்களை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவுகின்றன. குடியரசு தினம் நாம் அனைவருக்கும் மிகப்பெரிய பக்குவத்தை அளிக்கிறது. ஒருமித்த மனதுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் நாளாகவும், நாட்டின் பெருமையை உலகளவில் உணர்த்தும் நாளாகவும் இது திகழ்கிறது. இன்று நாம் கொண்டாடும் குடியரசு தினம் இந்தியாவின் ஒற்றுமையையும் பெருமையையும் நம்மிடம் நினைவூட்டுகிறது. இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை, இந்த நாளின் முக்கியத்துவத்தை மனதில் நிறுத்தி இந்தியாவின் வளர்ச்சிக்கு உங்களது பங்களிப்பை அளியுங்கள். இந்த நாள் அனைவருக்கும் சம உரிமை மற்றும் சுதந்திரம் வழங்கிய அரசியலமைப்பின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. நமது நாட்டின் பெருமையையும் அதன் வளத்தையும் அனைவரும் ஒருமித்த மனதுடன் கொண்டாட வேண்டும். வீடியோவைக் கண்டு ரசித்ததற்கு நன்றி. குடியரசு தினத்திற்கான உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்டில் பகிரவும். நன்றி. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.